Cine News நேயர்களுக்கு வணக்கம். ரஜினி ஒன்னும் என்ன கூப்பிட்டு பொண்ணு கொடுக்கல, dhanush ஏடா குடமாக பேசிய பழைய வீடியோ ஒன்று வைரலாகிருக்கு. அதோடு வந்து மீண்டும் ஜோடி சேர்றாங்க shruthuhasanும் dhanushும். எந்த படத்துல தெரியுமா? இதை பற்றி இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இனிமேல் பூ பூத்த என்ன காய் காய்ச்சா என்ன என்ற கதை தான் dhanushின் திருமண வாழ்க்கையை பற்றி பேசுவது. இருந்தாலும் ஏடாகுடமாக பேசிய பழைய வீடியோவை இப்படியா வைரலாக்குவீங்க? இந்த வீடியோவை பார்க்கும் பொழுதுதான் dhanush மற்றும் ஐஸ்வர்யா இருவருக்கும் இடையே திருமண வாழ்க்கை எப்படி இருந்திருக்கிறது என்றே தெரிகிறது. வெளியில பார்ப்பவர்களுக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் பெண் என்பதால் அவருக்கு தலைக்கணம் கொஞ்சம் அதிகம் இருக்கலாம் என்று தோன்றலாம். ஆனா இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் உங்களுடைய மனதை மாற்றிக்கொள்வீர்கள். அந்த அளவுக்கு ஒரு வீடியோ ஒன்று வெளியாகியிருக்கு. dhanushஐ வைத்து ஐஸ்வர்யா த்ரீ என்ற படத்தை இயக்கி இயக்குனராக அறிமுகமானார். இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் விழா சிவகார்த்திகேயன் தொகுத்து வழங்க நடந்திருக்கிறது. அப்போது சிவகார்த்திகேயன் dhanushிடம் காதல் கொண்டேன் படத்தை பார்த்துவிட்டு ரஜினி முதலில் உங்களுக்கு கை கொடுத்திருக்கிறார், அதன் பின்னர் கூப்பிட்டு பெண் கொடுத்திருக்கிறார் என கிண்டலாக சிவகா பேசியிருப்பார். அதற்கு dhanush ரஜினி ஒன்னும் என்ன கூப்பிட்டு பொண்ணு கொடுக்கல, பொண்ணு தானா விழுந்துடுச்சு என்று சொல்லியிருக்கிறார். இது ஐஸ்வர்யாவுக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமான நிலையாக இருந்தாலும் சிரித்து சமாளித்திருக்கிறார். தற்போது இந்த வீடியோவை யாரோ ஒருத்தங்க பரப்பி விட்டுருக்காங்க. அதுதான் தற்போது இணையத்துல வைரலாகி வருது. இதனால நெட்டிசன்கள் நிறைய கமெண்ட்ஸ் சொல்லிட்டே வர்றாங்க. அதோட வந்து இன்னும் ஒரு விஷயமா, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் dhanush நடித்த மூன்று படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்த shruthuhasan மீண்டும் dhanushுக்கு ஜோடியாக பல ஆண்டுகள் கழித்து நடிக்கப் போவதாக தகவல்கள் உலா வருது. நடிகர் shruthuhasan இன்று தனது முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவர் புகைப்படங்கள் பலவற்றையும் வெளியிட்டிருந்தார். தமிழில் ரஜினிகாந்தின் கூலி, விஜய் சேதுபதியின் ட்ரெயின் உள்ளிட்ட படங்களில் நடித்து வருகிறார் shruthuhasan. கமல்ஹாசனின் மகளான ஸ்ருதி மீண்டும் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக மாறியிருக்கிறார். ஆரம்பத்தில் அவர் நடித்த படங்கள் எல்லாம் பெரிய வெற்றி பெறாமல் தோல்வி தழுவி வந்த நிலையில் தெலுங்கு, இந்தி மொழி படங்களில் நடிக்க அதிகம் ஆர்வம் காட்டினார்.
ஆனாலும் இவர் முன்னணி நடிகர்களுடன் இணைந்தே நடித்திருக்கிறார். தனுஷுடன் இணைந்து நடித்த த்ரீ திரைப்படம் தனக்கு எந்த ஒரு வெற்றியையும் தரவில்லை என்றும் அந்த படத்துக்கு பிறகு இரண்டு ஆண்டுகள் தன்னை நடிக்க யாருமே தமிழ் சினிமாவில் அழைக்கவில்லை என்றும் சமீபத்தில் shruthuhasan பேட்டி கொடுத்திருந்த நிலையில் மீண்டும் dhanush shruthuhasan இணைந்து நடிக்கப் போவதாக தகவல்கள் கசிந்திருக்கு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் வெளியான த்ரீ படத்தில் dhanush மற்றும் shruthuhasan இருவருக்கும் இடையே இருந்த கெமிஸ்ட்ரி அளவுக்கு வேறு எந்த ஹீரோயினுடனும் dhanush அவ்வளவு நெருக்கமாக நடித்தது கிடையாது என்றும் shruthuhasan மற்ற நடிகர்களுடனும் இந்த அளவுக்கு செம க்ளோஸாக நடிக்கவில்லை என்றும் இருவருக்கும் இடையே ரொமான்ஸ் காட்சிகள் எல்லாம் அப்படி ஒர்க் அவுட் ஆகி இருந்தது என்ற ரசிகர்கள் அந்த படம் ரீ ரிலீஸ் ஆன போது தூக்கி வைத்து கொண்டாடியதை பார்த்து தானே ஆச்சரியமடைந்தேன் என shruthuhasan தெரிவித்திருந்தார். அந்த அளவுக்கு அந்த படத்துல இரண்டு பேருமே ரொம்ப க்ளோஸா நடிச்சிருப்பாங்க. இது இளைஞர்கள் மத்தியிலையும் ரொம்பவே பேசப்பட்ட பார்வையிடப்பட்ட ஒரு படமாகவே இருந்திருக்கு. நடிகர் dhanush இயக்கத்தில் உருவாகியுள்ள நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் அடுத்த மாதம் வெளியாகிறது. ஏப்ரல் பத்தாம் தேதி அஜித்குமாரின் குட் பேட் அக்லி படத்துக்கு போட்டியாக இட்லி கடை படம் வெளியாகிறது. சேகர் கம்முலா இயக்கத்தில் உருவாகி வரும் குபேரா படமும் இந்த ஆண்டு வெளியாக காத்திருக்கிறது. அடுத்ததாக dhanush அமரன் படத்தின் இயக்குநரான ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் நடித்து வரும் படத்தில் அவருக்கு ஜோடியாக shruthuhasan தான் நடிக்கப் போகிறார் என்றும் ஸ்ருதிஹாசனை ராஜ்குமார் பெரியசாமி அணுகிய மாத்திரத்திலேயே அவர் உடனடியாக ஓகே சொல்லிவிட்டார் என்றும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் தகவல்கள் உலா வருகின்றன. shruthuhasan dhanush ஜோடியாக பார்ப்பதற்கு ரசிகர்கள் ஆர்வத்துடன் காத்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.